சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ம். சார், MGRம் A S R T V சார்பாக மக்கள் மனதில் MGR அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்காக மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் நேரில் சந்தித்து பேட்டி எடுத்துகிட்டு வரோம்.
Okay sir.
அந்த வகையில் உங்ககிட்ட புரட்சித் தலைவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கிறேன் சார்.
கண்டிப்பாக சார்.
ஓகே சார், உங்கள் நேம் சார்?
சார் என்னோட பேர் சிவா.
சிவா. என்ன சார் பண்ணுறீங்க?
சார் நான் ஒரு திரைப்பட இயக்குனர்.
ஓ, திரைப்பட இயக்குனர்.
ஆமாம், ஆமாங்க,
இது கேட்கவே வேண்டியதில்லை. ஏன்னா திரைப்படத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, ஏன் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, MGR ஐ பற்றி தெரியாதவங்க யாருமே இருந்திருக்க முடியாது.
கண்டிப்பாக
தலைவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் பற்றி சொல்லணும் அப்படின்னா அது வார்த்தைகளே கிடையாது. அது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி.
ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்காரு. அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அது கமர்ஷியல் படமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் சரி, அதில் விழிப்புணர்வு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாரு. அவருடைய தாட் இல்லாமல் இன்றைக்கி எந்த இயக்குனர் படம் பண்ண முடியாது.
முடியாது.
ஏதாவது ஒரு விஷயம் புரட்சித் தலைவருடைய தாட் உள்ளே வந்துடும், அந்த கான்செப்ட் உள்ளே வந்துடும், வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
வந்துடும்.
ஏன்னா மக்களுக்கு கொடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை தான் மக்களை வந்து அவர் பக்கம் இழுத்தது.
எடுக்குது. ஓ,
அது முக்கியமாக சொன்னப்போனால் உழைப்பாளிகள், பாட்டாளிகள், இந்த தோழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட அரவணைச்சு, தோள் மேலே தோள் போட்டு அரவணைச்சு அவர் அவங்க கூட சேர்த்து இழுத்து பிடிச்ச என்னுடைய பாட்டாளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி பண்ணதுனால தான் இன்னமும் மக்கள் மனசில் அவர் அசையாத இடத்துல இருக்கார்.
ஆமாம்.
இன்னும் சொல்ல போனால் சில இடங்கள்ல தெய்வமாக வணங்கிட்டு இருக்காங்க.
சரி. ஓ,
எனக்கு தெரிஞ்சு சென்னையில் வந்து அவருடைய நினைவுகள் இருக்குது ஒன்று.
சரிங்க சார்.
அதில் அவருடைய நடித்த படங்கள் அத்தனை என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்களோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அதில் வச்சுருக்காங்க, பார்வைக்காக வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க. ஓகே.
அவருடைய ஸ்டார்டிங் படத்துலேருந்து அவருடைய நேம் போட்டு அப்படியே கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று அதில் யூஸ் பண்ண தம்பிள்ஸு, கர்லாக்கட்டை, கத்தி, இது மாதிரி அவரோட பொருள் என்னென்ன பொருள் எக்யூப்மெண்ட்ஸாக யூஸ் பண்ணாரோ அது எல்லாமே உள்ளே வச்சுருக்காரு அவர்.
ம் ம் இன்னும் நினைவிடத்தில்.
ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டிஸ், செட் ப்ராப்பர்ட்டிஸ் நினைவிடத்தில் இருக்குது.
ம்.
அந்த இல்லத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உள்ளேருந்து வராரு, வெளியிலேருந்து தான் வராரு, வெளியூர்லேருந்து வராரு.
சரிங்க.
வந்தவர் வெளியில் வந்து புரட்சித் தலைவரோட சிலை இருக்கும். அந்த இடத்துல இன்னும் கூட நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
சரிங்க. சரிங்க.
அந்த சிலைக்கு முன்னாடி அப்படியே விழுந்துட்டாரு. விழுந்து சாமி அப்படியே கும்பிட்டு தான் உள்ளே வந்தார்.
உள்ளே வந்தார்.
அந்த அளவுக்கு இருக்கிறார் அப்படின்னா உண்மையிலே வந்து மக்கள் மனசுல தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை மாதிரி அவரை அவரெல்லாம் நமக்கு அவரை பற்றி சொல்றதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு.
ம் ம்.
ஏன்னா அவரை பத்தி என்கிட்ட கேட்குறீங்கல்ல, தெரியாத விஷயங்கள் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்றேன்.
பெருமையாக இருக்கு. ஓகே சார். ஆமாம் சார். ம்.
இது அவரை பத்தி நான் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் எனக்கு. எதுவுமே வந்து உள்ள வரும்போது அவரெல்லாம் வந்து கலைத்துறை மட்டும் கிடையாது, மக்கள் மனசுல கலைத்துறை மட்டும் கிடையாது, மற்ற அரசியலாகட்டும், மக்கள் மனசுலையாகட்டும், எப்படி பண்ணணுன்ற விஷயத்த அழகாக செஞ்சதுனால தான் இன்னைக்கு இன்னமும் அசைக்க முடியாத இடத்துல இருக்காரு.
சரிங்க. சரிங்க. ம். சார், இப்போ நீங்கள் ஒரு இயக்குனர் நீங்கள், இப்போ நீங்கள் படம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம், படம் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி நீங்கள் படம் பண்ணுறீங்களா சார்?
இப்போ படம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, சரிங்க. அப்படி நீங்கள் பண்ணுற படத்தில் புரட்சி தலைவர்னு சொன்னீங்கல்ல, எந்த படமாக இருந்தாலும் அதில் ஒரு சமூக சிந்தனை, மக்களுக்கான நல்ல பல கருத்துக்கள்லாம் இடம்பெறும் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமாங்க. ம். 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 ம்.
நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற படத்தில் புரட்சி தலைவர் விஷயங்கள், மக்களுக்காக சொ சொன்ன ஒரு கருத்துக்களை பற்றி அந்த தாக்கம் ஏதாவது உங்கள் படத்தில் நீங்கள் பண்ணுறீங்களா?
ம். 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 இல்லை, கண்டிப்பாக சார்.
அதை பற்றி.
இப்போ வந்து ரீல்ஸ் அப்படிங்கிற படத்தை வந்து படம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ படம் போயிட்டு இருக்கு.
இப்போங்களா சார்?
ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு.
சரிங்க.
இன்னொரு பதினஞ்சு நாள் ஷூட் இருக்கு இன்னும்.
ஓகே.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே ஒரு அவேர்னஸாக தான், ஒரு சமூக பொறுப்போடு தான் படமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஒத்துழைப்பு கொடுத்து என்னுடைய நண்பர்களை வச்சு தான் படம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
எல்லாருமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
நேட்டிவ் சார் நீங்கள்?
நான் நாமக்கல், சொந்த ஊர் நமக்கு வந்து நாமக்கல் தாங்க.
ஓகே சார். ஆ, சரிங்க சார்.
நம்ம இருந்தது கற்றுக்கிட்டது எல்லாமே சென்னையில் வந்து ஒரு பத்து பதிமூணு வருஷமாக சென்னையில் அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்டாக சின்ன சின்ன இயக்குநர்கள் தான்.
ம்.
பெருசாக நம்ம பில்டப்லாம் பண்ண மாட்டோம்.
ஆ, right right.
ஏன்னா இயக்குநர்கள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயம், அதுக்கு மேலே நமக்கு உண்டான டேலண்ட் வச்சு வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் செஞ்சுட்டு இருக்கோம்.
okay sir.
அதே போல் என்னுடைய நண்பர்களாகட்டும், எனக்கு இந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பெரிய பெரிய படங்கள் நடித்தவங்க யாருமே கிடையாது.
இல்லை, போய் மாசு கிளம்பு.
ஒரு சின்ன சின்ன அட்மாஸ்பியர் கேரக்டர் நடித்தவங்க, என்னுடைய என்ன சொல்ல போனால் என்னுடைய நெருங்கிய தோழர்கள் தோழிகள் அது மாதிரி இருக்கிறவங்க, அவங்க வந்து என்னை நம்பி வந்திருக்காங்க.
சரிங்க. உங்கள் நலம் விரும்பிகள். ம். Okay sir.
நாங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், அவங்க எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் வந்து எங்களுக்கு எனக்காக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, நம்பி. Okay sir.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் படத்தை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு என் கூட சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இது கண்டிப்பாக வந்து மக்கள் மனசில் புரட்சித் தலைவருடைய படங்கள் எப்படி நின்றுச்சோ அதே மாதிரி என்னுடைய படமும் நிற்கும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு.
ஓ, சிவாவுடைய நாமக்கல் சிவாவுடைய படம் நிச்சயம் புரட்சி தலைவருடைய படங்களை போல உங்கள் படங்களும் மக்கள் மத்தியில் நல்லா பேசப்படக்கூடிய படங்களாகவும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைய MGR ASR டிவி சார் வாழ்த்துறேன் சார்.
கண்டிப்பாக. ஆமாங்க. ஆமாம் ஆமாம். ம். ம். நன்றி சார். நன்றி நன்றி.
இன்னொரு கேள்வி சார்.
ஆ சொல்லுங்க.
இப்போ நீங்கள் ஒரு இயக்குனருங்கிறதுனால சொல்கிறேன்.
ம்.
புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாடக நடிகராக, சினிமா நடிகராக, ஒரு தயாரிப்பாளராக, இயக்குனராக, அரசியல் தலைவராக, முதல்வராக, இப்படி பல முகங்கள் அவருக்கு இருக்குது.
ம். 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 ம்.
பன்முகை திறமை கொண்டவர் தான் புரட்சி தலைவர்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு இயக்குனருங்கிறதுனால அவருடைய இயக்கத்தில் வந்த படங்கள் நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன், மதுரை சுந்தரம் இதெல்லாம் இருக்குதுங்க.
ம். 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 நாடோடி மன்னன் இருக்கு. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இந்த அவருடைய இயக்கம் உங்க உங்கள் நீ இயக்குனர் என்ற முறையில் உங்களுக்கு எப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துனுச்சு, அதை நீங்க எப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க? அப்ப பாத்தீங்கன்னா தமிழ் திரையுலக அனைத்து இயக்குனரையுமே திரும்பி பார்க்க வச்ச மாதிரி படத்தை எடுத்தாரு புரட்சி தலைவர்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
துணிஞ்சு செஞ்சார் ஒவ்வொன்றையுமே.
துணிஞ்சு செஞ்சார்.
நாடோடி மன்னன் படம் எடுக்கும் போதெல்லாம் இவ்வளவு பணம் போட்டு எடுக்கிறாரு, தோத்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்கும்போது தலைவர் என்ன சொன்னாருங்க, படம் ஓடுனா நான் மன்னன், இல்லைன்னா நான் நாடோடினாரு.
ம். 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 ம்.
ஆனா மக்கள் அவரை மன்னனாக்குனாங்க.
மன்னன் இல்ல சார், மன்னாதி மன்னன்.
ஆ, ஓ ஓ மன்னாதி மன்னனாக்குனாங்க. Okay sir.
மன்னனா மட்டும் இல்ல, மன்னாதி மன்னனா இருந்தவர் புரட்சி தலைவர்.
ம், மன்னாதி மன்னன். ஓகே. சரிங்க சார்.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படம் கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலக சுற்று வாலிபன் அப்படிங்கிற படத்தை பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் போய் எடுத்தார்.
ம். ம்.
அப்போவே அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், பிரமிப்பா இருக்கு.
ஆமாங்க. ஆ. இப்ப இருக்கிற மாதிரியான அ எந்த ஒரு நவீன ஒரு டெக்னாலஜியும் இல்லாத டைம் அப்ப.
இல்லாத டைம்ல அவ்வளோ எடுத்திருக்காரு.
ஆமா.
இன்னொரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, நாமக்கல்ல ஜோதி தேட்டர் தெரியும் நினைக்கிறேன்.
ஆ.
ஜோதி தேட்டரில் தீபாவளி டைமு ஒரு டைம் மற்ற படங்கள் போட்டிருக்காங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க, ஆமா தெரியுங்க. ம்.
அந்த ஜோதி தேட்டர் உலக சுற்று வாலிபன் டிடிஎஸ்ல போட்டிருக்காங்க.
ஆ. ஓ!
அந்த டிடிஎஸ் வெர்ஷன் போட்டு அந்த படத்தை போட்டிருக்காங்க.
ம்.
அந்த படம் பார்க்கறதுக்கு உள்ள போறேன் நான்.
சரிங்க. சரிங்க. ஓ!
நம்ம வந்து ஸ்க்ரீனில் படத்தை பார்த்ததுக்கும் ஊர்ல படம் போடுறாங்க இல்லைங்களா, அதில் பார்த்ததுக்கும் இப்போ இது இதை வந்து கன்வெர்ட் பண்ணி டிடிஎஸ் பண்ணதுக்கப்புறம் தொழில்நுட்பத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுறாங்களா?
ஓ! ம். ஆ. டிடிஎஸ் பண்ண. அ. அ புதிய தொழில்நுட்ப அதாவது இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நெனைக்கிறேன் அது.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், முன்னாடியே வந்துருச்சு அது.
ஓ! ரைட்டு.
இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க, இப்போ மறுபடியும் அதை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஓ! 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 ஆமா பண்ண போ ஆமா.
உலக சுற்று வாலிபன் இப்போ இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
இப்ப சென்னையில பண்ணிட்டாங்க சார்.
சென்னையில் பண்ணியிருக்காங்க, மதுரையில் பண்ணுறாங்க, வந்துட்டு இருக்கு உலக சுற்று வாலிபன்.
ஆனா பயங்கர ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குங்க. ஆமாங்க.
இன்னைக்கு கூட நியூஸ் வந்திருக்கு.
ஆமா சார்.
அந்த படம் ஜோதி தேட்டரில் டிக்கெட் கிடைக்கல.
டிக்கெட் கிடைக்கல. ஓ! இந்த டிடிஎஸ் பண்ண பிறகு.
டிடிஎஸ் ஃபர்ஸ்ட் டிடிஎஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து MGR புரட்சி தலைவர் படத்தில் அந்த படம் டிடிஎஸ் பண்ணி வெளியீடு பண்ணுறாங்க.
ஆ.
அந்த படம் பார்க்கலான்ட்டு போகிறோம் நாங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போகிறோம்.
ஆ.
உள்ள க்ரௌடு பயங்கர க்ரௌடுங்க.
ம். கிரவுடு.
தியேட்டரில் எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சவங்க இருந்ததுனால நமக்கு டிக்கெட் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. உள்ள உள்ளே போய் உட்காந்தோம்னா பெரிய தேட்டர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பெரிய தேட்டர், நமக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய தேட்டர் ஜோதி தேட்டர்.
முடிச்சுட்டாங்க. ஆ. ஆமா சார். நான் நாமக்கல்லே மிகப்பெரிய தியேட்டர் ஜோதி தியேட்டரு. ஆமாங்க.
அந்த தேட்டரில் ஃபுல்லாக எல்லாமே ரஷ்ஷுங்க.
ஆ, ஆ.
அவர் உள்ள அந்த எழுத்து பிக்சர் வருது பாருங்க, வரும்போதே ஒரு வைப்ரேஷன் விசில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ MGR டிக்கெட்டு. ம். ஆ அதான், அதான் சார். அதான் சார். ம்.
அன்றைய காலகட்டங்கள் இருந்த மனிதர்கள் மட்டும் இல்லை சார், அப்போ மட்டும் இருந்தவங்க இல்லை, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸும் போய் பார்க்குறாங்க, படத்தை பார்க்குறாங்க.
அப்போ. ஆமா. இல்ல இப்போ இந்த இப்ப ஜென் ஆமா சார். யங்ஸ்டர்ஸ். ஆ.
ஏன்னா நல்ல கருத்துக்கள், டயலாக் டெலிவரி அது மட்டும் இல்லை சார்.
ஆ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நான் படித்ததை சொல்கிறேன், புத்தகங்களில் ஆர்டிக்கலாக வந்து படித்ததை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க. ம். ம்.
மாபெரும் டெக்னீஷியன்,
ஓ! தொழில்நுட்ப கலைஞர்.
ஸ்டண்ட் காட்சியிலும் சரி, தொழில்நுட்ப கலைஞர் அவர்.
ஆ.
எடிட்டிங்லேயும் சரி, எடிட்டிங்கில் அவ்வளோ பர்ஃபார்ம் இது எடுத்து கேர் எடுத்துக்குவார் அவர்.
ஆ.
எடிட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவரே எடிட் பண்ணுவார்.
பண்ணுவார். ஆ.
அவ்வளோ பெரிய ஜீனியஸ். அவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னா அது ரொம்ப நன்றி.
ம்.
அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஓகே சார். பரவால்ல.
என்னை புரட்சி தலைவரை பற்றி சொல்லணும்னா சொல்லணும், சொல்லிக்கிட்டே போலாங்க.
போலாம், போலாங்க.
ஆம் ஆம்
நம்மளுடைய டாபிக்கே மக்கள் மனதில் MGRன்னு தான் சொல்றாங்க.
ஆ
உங்களுடைய பார்வைக்கு, ஏன்னா இப்ப நீங்க தமிழ்நாடு முழுக்க நீங்க இந்த ப இப்ப நீங்க ஒரு இயக்குனர், பல நடிகர்கள வச்சு படம் எடுக்கிறீங்க.
ம் ம்
பல தொழில்நுட்ப கலைஞர்கள் உங்கட்ட பணியாற்றிட்டு வராங்க.
ம்
இப்படி இந்த ஒரு இதுல இருக்கிற நீங்க, மக்கள் மனசுல புரட்சி தலைவர், அதாவது நீங்க நீங்க சம்மந்தப்பட்ட திரைப்பட இப்ப இருக்கிற திரைப்படத் துறைகளாகட்டும், அல்லது பொதுமக்களாகட்டும், இல்லை எல்லாமும் ஆகட்டும், எங்கேயா இருந்தாலும் புரட்சி தலைவர் மக்கள் மனசுல இன்னும் இருக்கிறாரா இல்லையா?
ம். ம்.
அது எப்படி நீங்க உங்களுடைய அனுபவத்துல சொல்லுங்க சார்.
சார் இந்த ஜெனரேஷன் மட்டும் இல்ல. அதுதான் சொன்னேன்.
ஆ.
புரட்சித் தலைவருடைய நினைவில்லத்துக்கு போகும்போது கா இவரு முன்னாடி சிலை முன்னாடி விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு போனாரு.
ஆமா. ஆமாங்க.
அது இந்த ஜெனரேஷன் மட்டும் இல்ல.
ஆ.
அடுத்த ஜெனரேஷன் வந்தாலும் மக்கள் மனசுல இருந்துட்டு தான் இருப்பாரு.
இருக்கிறார். Okay sir.
அடுத்த ஜெனரேஷன் மட்டும் ஏன்னா அது வந்து காலாகாலத்துக்கு காலத்தை வென்றவர்.
காலத்தை வென்றவர். சூப்பர்.
காலத்தை வென்றவர் புரட்சித் தலைவர்.
Okay sir. Okay.
மக்கள் மனசுல வந்து அந்த அளவுக்கு இடம் பிடிச்சு வச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி இடம்.
தனி இடம்.
தனி இடம் இருக்கு. இப்ப அவர பார்த்து தான் நெறைய பேரு அ அந்த மற்ற விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சது எல்லாமே.
Okay.
அத கூட சொல்ல முடியும்.
Okay sir. Okay. எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடலா சினிமாவிலையும் சரி, அரசியலையும் சரி.
ஆமாங்க. ஆ role model. அவரு டைரக்டரா இருந்தாலும் சரி, புரொடியூசரா இருந்தாலும் சரி, புரொடியூசர் அப்படின்னாலே பட்ஜெட் போட்டு பண்றவரு உள்ள.
ம். ஆ.
ஆனா, அத அத அதனுடைய விஷயம் கூட அவர பார்த்து தான் கத்துக்கிறாங்க.
ஆமா சார்.
இன்னைக்கு ஷூட்டிங் இவ்வளோ இருக்கா? இத்தன பேர் வந்திருக்காங்க. ஆனா நிறைவான சாப்பாடு குடுப்பாரு.
ஆ. ஆ.
நிறைவான சாப்பாடு. டெக்னீஷியன் ஆகட்டும், மத்த உழைக்கிறவன் முதல்ல சோறு போடுயா அப்படிம்பாரு.
ம்.
உழைக்கிறவனுக்கு முதல்ல சாப்பாடு குடு அப்படின்னு சொல்லுவாரு.
சாப்பாடு குடுக்கு. ஆ.
அப்ப அந்த டைம்ல.
அதான் சார்.
ஏன்னா அவர பத்தி படிச்ச விஷயங்கள்.
அதான், அதான், அதான்.
அதே மாரி அனுபவத்தில சொல்லக்கூடிய விஷயங்கள்.
ம்.
நமக்கு சென்னையில அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது நெறைய ஜாம்பவான்கள் வருவாங்க.
ம்.
அவங்க புரட்சித் தலைவர பத்தி சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அதான் கேட்கிறேன்.
இந்த மாரி இருக்குன்னு. ஏன்னா நம்மளுடைய அனுபவங்கள் நம்ம அத கேட்டுக்கணும்.
ஆ சொல்லு. ம்.
நல்ல விஷயங்கள நம்ம வாங்குனா தான், அந்த நல்ல விஷயங்கள வச்சு தான் நம்ம அடுத்து நம்ம மூவ் பண்ண முடியும்.
ஆ. ஆ. ம். புரட்சி தலைவர் எதிரியா இருந்தா கூட அந்த தலைவர பத்தி நல்லதா தானே சொல்றாங்க.
ஆம், ஆமா, ஆமா.
ம். அந்த அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு.
அந்த இடத்துலயுமே கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காரு.
அதான்.
நான் இன்னொரு இடத்துல சொல்லப்போனா, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு முன்னாடி.
ஆ.
அப்போ M G Rலாம் வந்திருந்தா இந்த மாரி வந்திருக்க மாட்டாங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆ.
அவரு சொன்னோனே, MGR இருந்திருந்தாவா?
ஆ.
MGR இருக்கிறாருய்யா. நீ எப்படிய்யா சொல்லலாம்னு அவர புடிச்சுக்கிட்டாங்க.
ஆ. புடிச்சுக்கிட்டாங்க.
ஆமா சார். இது நடந்த விஷயம்.
ஆ. அதான், அதான், அதான்.
ஏன்னா இதே எலக்ஷன் டைம்ல முன்னாடி வந்து ஒரு இடத்துக்கு பாதுகாப்பு போனவங்க என்கிட்ட சொன்ன விஷயம்.
ஆ. ம். சொன்னாங்க. ம்.
அந்த இருந்த ஊர் மக்கள் புடிச்சுக்கிட்டாங்க அவர. நீ எப்படி MGR வந்து இல்லைன்னு எப்படி நீ சொல்லலாம்?
ஆ. இல்லன்னு சொல்லலாம். ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு அவர புடிச்சுட்டாங்க.
ஆக
அப்புறம் இல்லங்க படம் பார்த்தேன். அந்த படத்த வந்து நம்பியாருக்கு இவருக்கு சண்டை வந்துருச்சு.
ஆ, ஆ.
அதுல வந்து MGR இந்த மாரி ஆயிட்டாருன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சு அந்த இடத்த விட்டு அந்த இடத்த விட்டு வெளிய வந்தாருங்க.
ஓ! ஆ. வெளிய வந்திருக்காரு.
இது மாரி நிகழ்ச்சிலாம் நட இன்னமும் நடக்குதுங்க.
இன்னமும் இருக்குது.
நடக்குது. இன்னும் நடக்குது. சில இடங்கள்ல போய் சொன்னோம்னா அடிக்க வந்துருவாங்க.
அதான், அதான்.
MGR இல்லைன்னு சொன்னோம்னா அடிக்க வந்துருவாங்க.
அடிக்க வந்துருவாங்க.
அதுதான் புரட்சித் தலைவருடைய மக்கள் மனசுல இருக்கிறான்னு சொன்னோம் பார்த்தீங்களா?
இருக்கு.
மக்கள் மனசுல புரட்சித் தலைவர் இருக்கார்.
ஆ. Okay sir.
அதுதான்.
அதாவது மக்கள் மனதில் MGR அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிய நாங்க எடுத்து எல்லா மக்கள்கிட்டயுமே நான் பேட்டி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறேங்க.
ம். Okay, okay sir. Okay.
உண்மையாலுமே நீங்க சொன்ன உங்க அனைத்து பதில்களும், அவரை பத்தின சொன்ன அனைத்து ஒரு தகவல்களும் கேட்குறவங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, புதுமையாகவும், இன்னும் சொல்லப்போனால் வருங்கால இளைய சமுதாயத்திற்கு புரட்சி தலைவரை பற்றின எல்லாமே இன்னும் அவரை வரக்கூடியவங்க அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் அப்படிங்கிறதுல.
ம். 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 ம், ம். ம். ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க. இன்னொரு விஷயம் சார் அதுல.
சொல்லுங்க. ஆ.
அந்த ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
அம் ஒளி விளக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆ, ஆமாம்.
அந்த ஒளி விளக்கு படத்துல பார்த்தீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுற மாரி ஒரு ஸ் காட்சி இருக்கும்.
காட்சி.
வேற எந்த படத்துலயும் இதுவரைக்கும் நான் பார்த்ததில்ல. அவருடைய புரட்சி தலைவர் படத்துல ஸ்மோக் பண்றது வந்து நினைத்ததை முடிப்போம்ல கூட, அம் ஸ்மோக் பண்றதுக்கு சிகரெட் வைப்பாரு. இன்னொரு MGR அடிச்சுருவாரு. அப்படி ஒரு சீன் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் பண்ற மாரி ஒரு சாங் குடுத்திருந்தாரு.
அது கூட சார், அதாவது மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை இளைஞர்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தா தலைவர் சாப்பிட மாட்டார்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அவங்க அந்த அந்த வில்லன் கோஷ்டி அப்படி பண்ணி விட்டுருவாங்க.
ம், ம், ம்.
அதனால இதாயிருவாங்க.
அதுதான், அதுதான். அந்த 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 சீன் ஏன்னு சொல்லி வரேன்னா, அந்த காட்சியில பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு MGR, அஞ்சு MGR மாரி உள்ள வருவாங்க.
மற்றபடி இவரா என்னைக்கு பண்ண மாட்டார். ஆமாம். ஆ. ம். அஞ்சு MGR.
ஆ வருவாங்க.
ஆ.
அத எடிட் பண்றதுக்கு, நான் இத இப்படிதான் செய்யணும், இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கிரியேட்டிவிட்டி பண்ணியிருக்காரு.
ம். ஆ, அதான் அதான் அதான்.
எடிட்டிங்ல.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனி காஸ்டியூமு, ஆக்ஷன்.
இந்த மாரி அந்த பாட்டு கூட அம் தைரியமாக செல் நீ மனிதன் தான்.
தை தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா.
இல்ல, இல்ல. மிருகம். அதான். அந்த பாட்டு தான். அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வருவாரு. அப்புறம் இன்னொருத்தர் வருவாரு. எல்லாம் வருவாங்க.
ஆமாங்க.
அந்த அந்த அதனுடைய வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அழகா இருக்கும் சார் விழிப்புணர்வுக்கு.
ஆமாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு MGR ஆக்ஷன் பண்ணுவார்.
அதான், அதுதாங்க.
ஒவ்வொரு வரிக்குமே ஒவ்வொரு ஆக்ஷன் ஒவ்வொரு தனித்தனியாக அப்படி பண்ணுவாங்க.
ஆ. பண்ணுவாரு.
ஆனால் அப்போ வந்து நவீன ஒரு தொழில்நுட்பம் இல்லாத டைமில் கூட அது எவ்வளோ இதாக எடிட் பண்ணியிருப்பாங்க பாருங்க சார்.
அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. நேர்த்தியா இருக்கும். அந்த அந்த பாடல்கள் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, இது எப்படி பண்ணாங்க?
ஆ ஆ, அதான் அதான்.
அப்படின்னு நமக்கு பிரமிப்பா இருக்கும்.
ஓ, அதான் அதான் அதான்.
பார்க்கும்போது நமக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்களே! இப்ப இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் நெறையா வந்துருச்சு.
பண்ணியிருக்கிறாங்க. வந்துருச்சுங்க.
ஆனா அன்னைக்கு காலகட்டத்தில எப்படி இத எடுத்திருப்பாங்க?
ஆ.
வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைம அந்த பாட்டு.
ம். நிலைமை அதான்.
அப்பவே. அதே மாரி இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அவரோட டைரக்ஷன்ல பிரம்மாண்டமா இருக்குங்க.
அதான் அதான் அதான்.
ஃபைட் சீன் ஆகட்டும், அந்த சீனரி ஆகட்டும், உள்ள சீன்ஸ் ஆகட்டும், வச்ச கன்டென்ட் ஆகட்டும்.
ம். ஆ ஆ.
அதனால எப்படி ஒரு விஷயம் பாதிக்கப்படுது? இத குடுத்தோம்னா இவரே கண்டுபிடிக்கிறாரு. இவரே வந்து அது அத போட்டு இவரு தேடி கீடி அத கு துருப்புச்சீட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பல வழிகள்ல ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாரு பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ. ஆமாம். அது வந்து ஒரு அட்வென்ச்சர் படம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ.
அதே மாரி தொழில்நுட்பத்திலயும் சும்மா அதுல ரொம்ப அழகா பண்ணியிருப்பாருங்க.
அதான். பண்ணியிருப்பாருங்க.
ஆ ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த படங்கள இன்னமும் கூட போட்டு பார்த்துட்டுருப்போம்.
ம். அதுக்கு தான் அந்த படத்துக்கு ஏற்கனவே ஒரு படம் போயிட்டுருக்குது சார்.
ம்.
இதய வீணை படம் போயிட்டுருக்குது.
ம், ம்.
நேற்று நாளே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
சொர்ணம் கேட்குறாராம் தலைவர்கிட்ட, இப்போ அடுத்து உலகம் சுற்று வாலிபன் படத்துக்கு போய் ஆகணும்.
ம்.
வசனகர்த்தா சொர்ணம் அவர் கே சொல்கிறாரா தலைவர்கிட்ட, ஏங்க ஏன்னா அது உலகம் சுற்று வாலிபன் படத்துக்கு போயாகணும், இன்னும் அதுக்கான ஸ்க்ரீன் பிளே ஒன்றுமே இல்லைங்களே, எப்படிங்க வச்சுங்க போய் எடுக்கிறது அப்படிங்கும்போது தலைவர் சொல்கிறாருங்களா, போகலாம், போய் எல்லா இடத்தையும் எடுத்துக்கலாம், ஒரு ரூமில் வச்சு கதையை டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா இதெல்லாம் நீங்கள் ஒரு டைரக்டர், இதெல்லாம் எப்படிங்க?
வசனகர்த்தா. ம். ம், ம், ம். ம். டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதாங்க, அதாங்க. அதுதான், அதுதான். சாத்தியமே இல்லங்க.
இதெல்லாம் பாருங்க, அதுதான் பாருங்க.
இன்னைக்கு நாங்கலாம் பக்கம் பக்கமா எழுதிட்டு இருக்கோம். ரைட்டிங்கு பக்கம் பக்கமா எழுதி, அதுல ஒரு டிஸ்கஷன் பண்ணி, அதுல ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு, அந்த பேப்பர வச்சுட்டு, மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, மறுபடியும் பேப்பர் வச்சுட்டு, ஃபைனலா ஒண்ணு போயிட்டு இருக்கும்.
ம் ம்
ஃபைனல் காப்பிரைட் ஒண்ணு போயிட்டு இருக்கும்.
ஆமாம்.
அப்படி பேப்பர்ல அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஆனா, இவர் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எடுத்துட்டு கடந்து டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்றோம் பார்த்தீங்களா?
ஆ பண்றாருன்னா அப்ப பாருங்க.
பெரிய விஷயம். டெக்னிக்கல்.
ஆக இந்த படத்தை இப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் படத்தை வெளிநாட்டில் போய் எடுக்கிறோம், மூணு கதாநாயகி போட்டு எடுக்கிறோம், டபுள் ஐடு, இவரே டைரக்ஷன் வேற, இவ்வளோ ஒரு விஷயத்த இப்போ வருஷ கணக்கில் அந்த கதையை பிளான் பண்ணியிருப்பாங்க, பண்ணணும்.
ம். ம். டபுள் எயிட் டைரக்ஷன் அவரு. ம். ம்.
எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவர் போய் அங்கே வந்து இப்போ எல்லா இடத்துல ஷூட் பண்ணிக்கலாம், அப்புறம் நம்ம கதையை நம்ம அப்புறமேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம்னு.
எடுத்துட்டு வந்துட்டு ம்.
ஆனால் அதே மாதிரி தான் கதை போகுது.
பண்ணியிருக்காரு. ஸ்கிரீன் பீஸ் இருக்காது.
ஏதாவது ஒரு இடத்துல கூட இந்த ஸ்ரீலங்கா மாதிரி இருக்குதுங்களா?
ஜம்பே ஆகாது. எங்கேயுமே ஜம்ப் ஆகாது.
எவ்வளோ அதே மாதிரி எடிட்டிங்.
நேர்த்தி.
ஆ ம் ம்
அந்த அதுக்கப்புறம் நான் சொன்ன பாத்தியா எடிட்டிங்ன்னு, எடிட்டிங்ல கூட ச புரட்சி தலைவர் உட்கார்ந்து தான் பண்ணுவாரு.
உட்காந்து சார் இவர் எடிட்டிங் வந்து இவருன்னு நினைக்கிறேன் அந்த படத்துக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம். ம்.
அவர் உட்காந்துட்டா ஒன்றும் புரியலையாம்.
ம், ம்.
தலைவர் வந்து உக்காந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அந்த நம்பர் அந்த சீன் அங்கே எடுத்த சீனை இங்கே போடு, இந்த சீனை இங்கே போடுங்க, அதை இங்கே வைங்க, இந்த எடுத்து இங்கே போடுங்க அப்படின்னு போட்டு அப்படியே செட்டப் கரெக்டாக வந்துருச்சுங்களாம்.
ம். ம், ம். கோர்வையா வந்திருக்கு. அதுதான், அதுதான்.
அது பண்ணியும் கூட பார்த்தா படம் வந்து அஞ்சு மணி நேரம் படமா.
ம். அப்பா! மூணு மணி நேரத்துக்கு கொண்டு வரணும்.
இதெல்லாம் பண்ணினதுக்கு பிறகு கூட அஞ்சு மணி நேரம் படம்.
ம்.
அப்புறம் தலைவர் பார்த்தாராம், இது அவருக்கே மனசு இல்லையா, எதனா கட் பண்றது, ஏன்னா எல்லாம் கரெக்டா அஞ்சு மணி நேரம் உட்காந்து படம் பார்த்தா அவ்வளோ கரெக்டா இருக்கிற அளவுக்கு படம் சூப்பரா இருக்குது.
ம். எத தூக்குறது? ம். செட் ஆயிடுச்சு. ஆ. ம்.
படம் அஞ்சு மணி நேரம் எப்படி பார்ட் டூ இப்போ பாகுபலி எடுத்தாங்களே பார்ட் ஒன் பார்ட் அந்த மாதிரி அப்போ எடுத்தாங்க, அப்பெல்லாம் இல்லைன்ட்டு அப்புறம் எப்படியோ சொல்லிட்டாராம்.
பண்ண முடியாது. அந்த மாரி பார்ட் ஒன், பார்ட் ஒன் போடல, போடல. ம்.
இவரை கூப்பிட்டு சங்கரை தான் கூப்பிட்டு சொன்னாராம், இதில் இதுக்கு மேலே என்னால் எதை கட் பண்ணுறதுங்கிறது இல்லை, நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு அவரையும் உட்கார வச்சு அதில் ரெண்டு மணி நேரத்தை குறைச்சி உலகம் சுற்று வாலிபன் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம். ம். ம், ம், ம். ம். வாலிபன் மூணு மணி நேரம் கொண்டு வந்தாங்க.
அந்த படத்தை எடுத்தால் இன்னொரு உலகம் சுற்று வாலிபன் படம் எடுத்திருப்பாங்களாம்.
அப்பா! ம்.
அதே மாதிரி நாடோடி மன்னன் படம் பார்ட் டூ எடுத்திருக்காங்க, அதுலேயும் அவ்வளோ எடுத்திருக்கிறாங்களாம்.
அவ்வளோ எடுத்திருக்காங்க.
அவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து
பண்ணியிருக்காரு.
அதாவது எல்லாம் எடுத்தால் பணம் செலவாகும், இருந்தாலும் அதை பார்த்தாரா பட்ஜெட் போடாமல் எடுக்கிற இடத்த ஆர்எம் வீரப்பனே சொல்லிட்டாருங்களாம்.
ம். அதான். எடுக்கிறார். சக்சஸ் சக்சஸ் ஆமா. சக்சஸ்.
ஏங்க உலகம் சுற்று வாலிபன் படத்தை ஆர்எம் வீரப்பன் உட்காந்து பட்ஜெட் போட, MGR பிக்சர்ஸ் படத்துக்கு அவர் தான் பட்ஜெட் போடுவாராம்.
ம், ம், ம்.
அவர் வித்வான் வே லட்சுமணன் ஆர்எம் அந்த MGR ஓட கதைகளாக்க அவங்க தான் ஆமாம் வந்து போடுவாங்களாம்.
ம், ம். ஆமா. டீம் தனியா இருக்கு. கதை இலாகா. ம்.
இவர் பட்ஜெட் போடுறாரோ போடுறாரோ போடவே முடியலையாம்.
ம்.
எப்படி தான் போட்டாலும் இன்கம் விட செலவு தான் அதிகமாக வர மாதிரி இருக்குது, அதனால இந்த படம் எடுத்தால் நமக்கு லாஸ் தான் வர்ற மாதிரி இருக்குதுன்னு இவர் கணக்கில் சொல்லிட்டாரு தலைவர்கிட்ட.
செலவு ஜாஸ்தியாகும். ம். அதான், அதான், அதான்.
ஆனால் தலைவர் என்ன செஞ்சார், அப்படியா சரி ரைட்டு, பட்ஜெட்டே போட வேணாம், எவ்வளோ வருதோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தாராங்க.
ம். எடுத்திருக்காரு. அது மாபெரும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி, மக்கள் மனசுல அது அதனுடைய பாடல் வரிகளும் அதுக்கு மேல இருக்கும்.
அதுதான் பாருங்க. ம் என்ன எல்லா பாடல்களுக்குமே.
ஒவ்வொரு பாடல்களுமே வந்து அற்புதமான பாடல்கள்.
ம் ம்
அதனோட காட்சி அமைப்பு. அந்த ஸ்டண்ட்ல ஒரு இதுல ஒரு இது இருப்பாரு. ம்.
எதுங்க?
ஒரு கிளப்ல நெனைக்கிறேன்.
ஆ
கிளப்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டண்ட் ஒண்ணு எடுத்திருப்பாங்க.
ஸ்கேட்டிங் ஃபைட்டா லாஸ்ட்டு?
ஸ்கேட்டிங் ஃபைட் செம்ம ஃபைட்.
ஆ ம் ஆ
அதெல்லாம் வந்து எப்படி அத பண்ணுனாங்கன்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அன்றைய காலகட்டங்கள்ல. அப்பவே. நல்லா பண்ணியிருப்பாங்க.
அதுதான் அதான். இதே மாதிரி இந்த எக்ஸ்போ செவன்ட்டியில் அந்த உலகம் ஆன செவன்ட்டி படம் செவன்ட்டி சார்து, வெளியானது செவன்ட்டி த்ரீ, மூணு வருஷம்.
ம். செவன்டி டூங்களா? செவன்டி டூ செவன்டி. ம். செவன்டி த்ரீ மூணு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. ம். அவர பத்தி சொல்லும்போதெல்லாம் அப்போலாம் வந்து நம்ம படிக்கும் வர காலத்துலயுமே கூட சொல்லுவாங்க.
ம்
ஆனா, அப்ப நம்ம வந்து காதுல வாங்கிட்டு போயிடுவோம். ஆனா, அதுக்கப்புறம் ஒரு இயக்குனரா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா உள்ள வரும்போதும், ஆனா படங்கள் பார்க்கணும் நம்ம.
அதான் அதாங்க. ம்
படங்கள் வந்து கம்பல்சரி படங்கள் பார்க்கணும். அசிஸ்டன்ட் டைரக்டர் உதவி இயக்குனரா வரணும்னா நெறைய படங்கள் பார்க்கணும். இந்த மாரி தாட்ல என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது.
பார்க்கணும் பார்க்கணும்.
ஆனா படங்கள் நெறைய பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
நான் படம் நெறையா பார்த்தேன்.
பார்த்தீங்க
பழைய படங்கள்ல இருந்து இன்றைய காலகட்டம் படம் பார்த்துருக்கேன்.
படம் பார்த்து
ஒரு விஷயம் எப்படி வந்திருக்குது, நம்ம பண்ண முடியுது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக படங்கள் பார்ப்போம். அப்போ புரட்சித் தலைவரோட படங்கள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு வைப்ரேஷன் உண்டாகும்.
வைப்ரேஷன் கரெக்ட் சார் வந்துடும்.
வைப்ரேஷன் வரும். அப்ப நல்லா ஏன்னா கருத்துக்கள் அந்த அளவுக்கு கணக்கு குடுத்திருப்பாங்க.
இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் எல்லாமே தலைவரை பின்பற்றி தானே வர்றாங்க.
ஆமாங்க. அத வச்சு தான் வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அ அவரு இல்லன்னா இன்னைக்கு வந்து நடிகர்கள் எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, இந்த துறைதான் இல்லை.
சொல்லலாம். இல்ல. ம்.
புரட்சி தலைவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்ல, எதுவுமே இல்ல. அந்த அளவுக்கும் மக்களுக்கும் நெறைய செஞ்சிருக்காருங்க.
ஆ ஆ
மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா, அவர் மக்களுக்காக செய்யப்பட்ட விஷயங்கள் தான்.
அதுதான் அதான். ஆமாம்,
எதுவுமே மனசு கோணாம நீங்க இத செய்யுங்கன்னா செய்ய முடிப்பாரு.
அதான் நம்மளாம் என்னமோ பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவாங்கள்ல,
ம். ம், ம். ஆமாங்க.
நீங்களாம் ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்னா, புரட்சி தலைவர் அவர்கள் நம்மோட இருந்து நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்து தமிழராகவே வாழ்ந்து தமிழக முதல்வராகி இன்னைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் ஈரேழு பதினான்கு லோகங்களில் வாழக்கூடிய அனைத்து மக்களின் மனதிலும் நிறைஞ்சிருக்கிறாருன்னா புரட்சி தலைவர் MGR மட்டும்தாங்க.
ம். ம். இருந்து. ம். தகிலம் தமிழக மக்களுக்கு என்னென்ன சேவை செஞ்சிருக்காரு. தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் ஒரு இயக்குனராக இருந்து இன்னைக்கு அவரை பற்றி இன்னைக்கு இன்னைக்கு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் சொல்கிறீங்கன்னா இதை கேட்க உண்மையாலுமே
ம். ம். கண்டிப்பா சார். இல்ல அவர பத்தி சொல்றதுக்கு இன்னைக்கு எனக்கு கடவுள் வந்து அருள் புரிஞ்சிருக்காருன்னு நான் நினைச்சுக்கணும்.
ஓ அருள் புரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஏன்னா எந்த இடத்துலயும் வந்து புரட்சி தலைவர பத்தி மத்தவங்க எங்கேயும் பேசுனதில்ல. இன்னைக்கு புரட்சி தலைவர பத்தி பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு அத எனக்கு சொல்லணும்னு இருக்கு.
இல்லை, ஆமாம். Okay sir, okay sir.
நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
Sir M G R A S R T sir உங்களுக்கு ஒன்று ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் சார்.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் எடுக்கக்கூடிய இனிமேல் ஒவ்வொரு படத்துலையுமே புரட்சி தலைவரை பற்றி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் இடம்பெற மாதிரி நீங்கள் பண்ணணும்.
ம். ம், ம், ம்.
இதுதான் என்னுடைய வருது.
ஓகே. கண்டிப்பாங்க.
இதோ ஒன்று, ஏன்னா எல்லாரும் செய்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா கொள்கைகள் இருக்குது. அவருடைய கொள்கைகள் நெறைய இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஆமாம், ரைட்டு
நல்ல கருத்துக்கள் தான். அந்த நல்ல கருத்துக்கள மக்கள்ட்ட மறுபடியும் ரீ என்ட்ரி மாரி நம்ம குடுக்கலாம்.
ரைட் ரைட் கொடுங்க.
தப்பே இல்ல.
இது இந்த படத்தில் இது செஞ்சிருக்காரு பாருங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஏன்னா எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ஆ, ஆ. ஆமா.
இருந்தாலும் நான் MGR ஏஎஸ்ஆர் டிவி சார்பாக என்னுடைய இதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேங்க.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா பண்றோம்.
ஓகே சார், நீங்கள் எடுக்கக்கூடிய படங்கள் அனைத்தும் வெற்றி படங்களாக அமையட்டும். நீங்களும் தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த இயக்குனராக வர்ற வாழ்த்துவது MGR ஏஎஸ்ஆர் டிவியின் உங்கள் A S Ravichandran sir.
நன்றி சார். நன்றி, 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 நன்றி. புரட்சி தலைவருடைய ஆசியுடன் கண்டிப்பா பண்ணுவோம்.
Okay sir, okay sir, thank you sir.
Okay, thank you.
Reels என்ற படத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் திரு சிவா அவர்களுடைய ரீல்ஸ் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவி வாழ்த்துகிறது. அது மட்டுமல்லாமல் தங்களுடைய பொன்னான நேரத்தை MGR ஏஎஸ்ஆர் டிவிக்காக நீங்கள் இருந்து அவரை பற்றின தகவலை பரிமாறிக்கொண்டதில் உண்மையாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் சார்.
நன்றி சார். நன்றி, நன்றி. கண்டிப்பா. மகிழ்ச்சி சார். மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.
ஓகே சார். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.